நல்லா மெதால மாட்ட தூங்குது. துண்டு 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 வீடு பெருக்கலாம் வாசல் பெருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணமே இல்ல அதுக்கு.
என்ன நம்ம வீட்டு வாசல்ல குப்பை இருக்குதே? என்ன மைனம்மா,
என்னடி என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு உனக்கு அவ்வளவு திமிராயிடுச்சா?
ஏன் பேரை கூப்பிடுறதுக்கு தானே? ஏன் என் வீட்டு வாசல்ல இவ்வளவு குப்பை போட்டு வச்சுக்கிற?
நான் எங்க போட்டேன்? காத்து வந்து அடிச்சு புடிச்சு ஊட்டாண்ட.
வாமா, காத்து வந்து சும்மாவே அடிக்கமே.
அந்த வர காத்துக்கிட்ட கேளு நீ.
உன் வீட்டு குப்பையை தள்ளி விட்டு காத்தை கல அதை கல சொல்ற.
எனக்கு வேற வேலை இல்ல, நான் ஏன் குப்பை தள்ள போறேன்?
உனக்கு வேற வேலை இல்ல தான் என் கூட எப்ப சண்டைக்கு வரணும்னு காத்துனுக்குற.
காத்துங்கிறாங்க, ஊடுதான் குப்பை போற மாதிரியே இருக்குது.
என் வீடு என் குப்பை மேடு மாதிரி இருக்குது. இப்ப பாரு, உன் வீடு தான் இப்ப குப்பை மேடு மாதிரி இருக்குது.
எவ்வளவு திமிருந்தா என் வீட்டாண்ட குப்பை தள்ளுவ? உன்னை சும்மா விட மாட்டேன்டி. என் வீட்டாண்ட குப்பை தள்ளுது.
உன்னையே நான் சும்மா விட மாட்டேன்.
ஏன்டி எங்க வீடு மேட்டு தள்ளுற?
ஏன் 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 என் வீட்டை எதுக்கு
ஏன்டி என் வீட்டாண்ட நீ ஏன் தள்ளுற? விடு, விடு, விட்டு, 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 விடு.
உனக்கு அப்புறம் திட்டுற? என் வீட்டான்னு தள்ளுற, என் வீட்டான்னு தள்ளுற, நீ ஏன் என் வீட்டான்னு தள்ளுற, நீ ஏன் வீட்டான்னு தள்ளுற,
என் வீட்டாண்ட ஏன்டி தள்ளுற நீ? என் வீட்டாண்ட ஏன்டி தள்ளுற நீ? தள்ளுடி நீ, தள்ளுடி நீ. ஏய், தள்ளுடி. ஏய், ஏன் என் வீட்டாண்ட தள்ளுற?
என் வீட்டை நீ ஏன் தள்ளுற, என் வீட்டை நீ ஏன் தள்ளுற, என் வீட்டு என் மாமியார் வரட்டும், என் மாமியார் வரட்டும்.
என் வீட்டு மருமக வட்டடி. நான் சொன்னா விடுறதில்லடி.
ராணி, வீட்டுல ஒட்டரை அடி சொன்னா அவ மூஞ்சில ஒட்டரை அடிச்சுன்னுக்குற.
ஆமாத்தா, உன் ஃப்ரெண்டு மூஞ்சில ஒட்டுற அதிகமா இருக்குது, அதனால தான் அடிக்கிறேன்.
என் மூஞ்சி பாரு, பள பளன்னு இருக்குது. உன் மூஞ்சில தான் ஏழு வண்டிக்குது.
ஏய், நெக்கலா பேசினா உன் மூஞ்ச சாக்கடை கச்சி ஊத்திடுவேன்.
உன் மூஞ்சில சாக்கடை ஊத்துன மாதிரி அடிக்குது.
ஏய், என் மூஞ்ச சாக்கடை மூஞ்சி மாதிரி இருக்குதுன்ற.
நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் ஏய்,
சும்மா விட மாட்டேன் நானு. உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன அடிக்கிற மாதிரி சீன் போடுறீங்க? அடிச்சா கை கால் ஓடிற மாதிரி சண்டை போடணும்.
என்ன இவளுங்க இப்படி சண்டை போட்டுக்கிறாளுங்க? டேய், இப்படி சண்டை போட்டு நின்றா எப்படி கஜா பை வாங்குங்க?
ஆமால, கஜா பையன் எப்படி வாங்குறது? இந்த வாணி என்னதான் பண்றா? வாணி, வாணி, ஏ வாணி, ஏ வாணி, வாணி.
என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? காலையில தூங்க விடாம டொக்கு டொக்குன்னு தட்டிட்டே இருக்கிற.
அடி கூறு கட்டவள, எல்லாத்தையும் மறந்துட்டியா? கஜாவை பை வாங்கணும் தெரியாது உனக்கு?
அட ஆமா, நம்மள பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு அமிச்சால அவள சும்மா விடக்கூடாது தெரியும் நம்ம.
இப்படி தூங்கி நிறு, நல்லா விளங்கும்.
ஏ ராணிய, காலையிலே உன் மாமியா கிட்ட சண்டைக்கு வருது, ஒழுங்கா அடக்கி வச்சுக்கோ.
அடி போடியே, இவ்வளவு நேரம் என் மாமியார்னாச்சும் உங்ககிட்ட வாயில பேசுறாங்க. உன் மாமியார் இவ்வளவு நேரம் என் கூட சண்டை போட்டு உருண்டு பிறந்து இருந்தாண்டினாங்க.
உருண்டுட்டு பரண்டுட்டு இருந்தீங்களா? காதே கேட்கல.
ஆமாடி, நான் அடி வாங்கினா மட்டும் உனக்கு காது கேட்காத.
ஏய், மறுபடியும் சண்டை ஆரம்பிக்காதீங்க, நடக்கிற வேலையை பாருங்கடியா.
ஆமா, அவளை ஒரு வழி பண்ணணும் இன்னைக்கு.
வாணி,
இன்னும் எல்லாம் கோவமாக்குதுங்க. என்ன வாணி எல்லாம் என்ன பார்த்து முறைக்கிறீங்க?
முறைக்காம கொஞ்சுவாங்களா நீ பண்ண வேலைக்கு?
ஏய், நான் என்னடி பண்ணேன், என் மேல கோவமாக்குறீங்க?
அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறியே. நீ தானே நேத்து டைரக்டர் பாக்குற போறேன்னு சொல்லிட்டு மெண்டல் ஹாஸ்பிடல் கூட சேர்த்துட்டு வந்தீங்களா?
ஏய் வாணி, அவர் நிஜமா டைரக்டர், நிறைய படம் எடுத்திருக்காருடி.
அதான் பார்த்த நேத்து படத்தை எடுத்ததுதான்.
பாத்தீங்களா? அப்ப நீங்க நடிக்கல?
நாங்க ஏன் நடிக்கல, சூப்பரா நடிச்சோம். ஆனா தலையை பிச்சுக்கிட்டு தான் ஓடியாந்துட்டோம்.
ஓ, அப்ப நடிச்சீங்களா? ஆமாண்டி, அந்த டைரக்டருக்கு நல்லா இது மாதிரி நடிச்சாதாண்டி பிடிக்கும்.
ஏ கஜா, ஒழுங்கா போயிடு. இப்படி வந்து வந்து எங்களை வெறுப்பேத்திட்டு இருக்காத. கொலை வரல இருக்கிற உன் மேல நாங்க. அப்புறம் நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கே தெரியாது.
ஏய், பஞ்சு டைலாக்ல நல்லா சூப்பரா பேசுறேடி.
நாங்க கோவமா பேசுறது உனக்கு பஞ்சு டைலாக் பேசுற மாதிரி இருக்குதா?
ஏய் வாணி, நீங்க எந்த டைலாக் பேசினாலுமே செம்மையா இருக்குதுடி. டைரக்டர் சார் கொஞ்சம் வாங்க.
டைரக்டரா?
வணக்கம்மா.
ஏய், இது அது இல்ல.
ஆமாண்டி.
ஏமா, நீங்க சொன்ன ஆளு இவங்க தானா?
ஆமா சார், இவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. நீங்க சொல்ற மாதிரி நடிப்பாங்க.
ஏய், என்னடி திருப்பி கஜா அதே பைத்தியத்துக்கிட்ட கோத்து விடுறா?
ஆமா பங்கஜக்கா, நம்ம இப்ப உஷாரா இருக்கணும்.
ஏய் நடிகடி, ஒரு பெரிய படம் எடுத்துட்டு இருக்காரு, அப்பதான் உங்களுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுப்பாரு.
ஏ கஜா, ஒழுங்கா அந்த மெண்டலை கூட்டிட்டு போயிடு. இல்லைன்னா இப்ப என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது.
மென்டலா? யாரும்மா மென்டல்னு சொல்றாங்க?
உங்களை இல்ல சார், அவங்க தான் லைட்டா கொஞ்சம் மென்டல்.
எங்களையா மெண்டலுங்கிறா? இப்ப உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற பாரு. அத்தா வாங்கத்தா.